ரொம்பவே நமக்கு பரிச்சயமானதா தோன்றின இந்த உலகம் ஒரு நொடியில அடையாளம் காண முடியாம போயிடும். மேலும் தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் மாறவில்லைன்னு. நீங்க ஒரு காலத்துல நேசிச்ச வாழ்க்கையை நினைச்சு நீங்க வருந்துறீங்க. இப்போ அது ஒரு மங்கலான நினைவா மட்டுமே இருக்கு. உங்களால கையாள முடியாத அளவுக்கு வேகமா நகருது. இப்போ நீங்க வாழறதுக்கு பதிலா உயிர் பிழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல உறுதியா இருந்தது இப்போ நிச்சயமற்றதா இருக்கு. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, என்னை நம்புங்கள். நீங்க வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வர ஒரு உலகத்தை எதிர்கொள்றீங்க. அடித்தளங்கள் பிளவுபட்டிருக்கு, நிறுவனங்கள் உடைஞ்சிருக்கு, நாடுகள் நொறுக்கப்பட்டிருக்கு, மக்கள் துன்பப்படுத்தப்படுறாங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, பயப்படாதேயுங்கள். உங்க கைகளில் வச்சிருந்த பொருட்கள் இப்போ உங்க கைக்கு எட்டவில்லைன்னு புலம்புறீங்க. அப்படின்னா என்னன்றது ஏன் எனக்குன்னு ஆயிடுச்சு. நான் அந்த நாளை பார்ப்பேன்னு ஒருபோதும் நினைத்ததில்லைன்னு ஏற்கனவே வந்து போயிடுச்சு. அந்த நாள் ஒருபோதும் வராமல் போகலாம். எதிர்காலம் உங்களை இடம்பெற செய்ய திட்டமிட்டிருக்கிறதா தெரியுது. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறேன். கடினமான உழைப்பு, கடினமான முடிவுகள், மன அழுத்த சூழ்நிலைகள், அப்புறம் உங்க கட்டுப்பாட்டுல இல்லாத சூழ்நிலைகள் நிறைஞ்ச வாழ்க்கையோட ஏற்ற தாழ்வுகளை நீங்க கடந்து போறீங்க. நீங்க ஏற்றத்தாழ்வுகளை நிர்வகிக்க ராத்திரியும் பகலும் செலவிடுறீங்க. உங்களுடைய திருமணம், குடும்பம், உடல் நலம், அப்புறம் உங்களோட வேலைன்னு உங்களோட வழியில நீங்க உங்களை தொலைச்சிட்டதை கண்டு நீங்க பதட்டமடைறீங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் உங்கள் பலமாக இருக்கிறேன். உங்களை சுத்தி பிரச்சனைகள் வந்தாலோ, உங்க எதிரிகள் உங்களை எதிர்த்து வெற்றி பெற்றாலோ, நீங்க மையமாவும் நம்பிக்கையோடையும் இருக்க முயற்சி செய்றீங்க. நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியிலையும் கூட தேவன் உங்க வாழ்க்கைக்கு ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வச்சிருக்காருன்றதுல உறுதியா இருக்க முயற்சிக்கிறீங்க. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, நான் உன்னை நேசிக்கிறேன். அதே போல இந்த உலகம் கொஞ்சம் பழக்கமானதா தெரியுது. தேவன் மெல்லிய சத்தமிடுறாரு, தொடருங்கள்.
திருப்புமுனையில் டாக்டர் டேவிட் ஜெரமியாவின் காலத்தால் அழியாத போதனையை நீங்கள் இங்கே பார்க்கிறீர்கள். இன்றைய ஒளிபரப்பில் இந்த குழப்பமான உலகில் எப்படி நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு போதிக்கிறார்.
இன்னைக்கு நமது நடையில் நிலைத்திருப்பது எப்படின்னு நான் பேச விரும்புறேன். வேத வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி எட்டு.
இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி அவருக்கு நிலைத்திருங்கள். இப்போ இந்த தொடரோட அடித்தளம் இயேசுவோட இரண்டாவது வருகையை குறிக்கிற பல புதிய ஏற்பாட்டு பகுதிகளில் இருக்கின்றத நினைவில் கொள்ளுங்க. அவர் திரும்பி வராருன்னு சொல்லப்படுற அதே வசனங்கள் பலதுல அந்த நிகழ்வு நிகழற வரைக்கும் நாம காத்திருக்கும் போது நம்ம சொந்த வாழ்க்கையில நாம எப்படி செயல்படணுன்றதை பத்தின சில தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, அவர் வரப்போறாரு. அது அவர் வெளியிடும் போது அவர் வருகையில்னு சொல்லுது. அப்புறம் அதே வசனத்துல அந்த உண்மையின் வெளிச்சத்துல நாம எப்படி வாழணும்னு நமக்கு சொல்லுது. அதனால நாம இன்னைக்கு இந்த வேதத்தை திறக்கும் போது நம்மளோட நிலைத்தன்மையின் அடையாளங்களை பத்தி பார்க்க முடியும். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவரில் நிலைத்திருங்கள். யோவான் தன்னோட வாசகர்களை சிறு பிள்ளைகள்னு குறிப்பிடுறாரு. இங்க மட்டும் இல்ல, இதுக்கு அப்புறம் வர ரெண்டாவது அதிகாரத்திலையும் ரெண்டு முறை குறிப்பிட்டிருக்காரு. அவர் இந்த மக்களை உண்மையிலேயே நேசிக்கிறாரு. யோவான் அன்பில் அப்போஸ்தலன். எல்லா சுவிசேஷ புத்தகத்திலையும் இங்க ஒன்று யோவான்லையும் உங்களுக்கு தெரியும், யோவான் உண்மையிலேயே அன்பான ஒருவர்னு நம்ம கத்துக்கிறோம். உண்மையிலேயே அவர் தன்னை இயேசுவுக்கு அன்பான சீடர்னு சொல்லி குறிப்பிடுறாரு. அது ஞாபகம் இருக்கா? அவர் தனது பிள்ளைகள் கிட்ட, அவருடைய ஆவிக்குரிய பிள்ளைகள் கிட்ட பேசுறாரு. அவர் அவங்க கிட்ட அன்பா பேசுறாரு. மேலும் அவர் நிலைத்திருப்பதன் முக்கியத்துவத்தை பத்தி அவங்க கிட்ட பேசுறாரு. இப்போ நிலைத்திருத்தல்ன்றது பைபிள்ல நூறு முறைக்கும் மேல வர ஒரு வார்த்தையா இருக்கு. இது ஒன்று யோவான் புத்தகத்துல பத்தொன்பது முறை வந்திருக்கு. இது பைபிள்ல அடிக்கடி படிக்கிற ஒரு வார்த்தை. பெரும்பாலும் நாம அங்க நிறுத்தி இதோட அர்த்தம் என்னன்னு கேட்கறதில்ல. இது இன்னைக்கு நாம பயன்படுத்துற ஒரு பொதுவான வார்த்தை இல்ல. நிலைத்திருங்கள்ன்ற வார்த்தையை நாம ஒருவருக்கொருவர் பேசும்போது அதை பயன்படுத்துறதில்ல. அதனால அந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? இந்த வார்த்தைக்கு தொடர்வது, தொடர்ந்து செய்வது, ஒரு உறவில் நிலைத்திருப்பது, நிலையாக இருப்பது, சீராக இருப்பதுன்னு பொருள். கிறிஸ்துல நிலைத்திருக்கிறதுனா நாம அவருடைய உறவில் நிலைத்திருப்பது, சத்தியத்தை நம்புவது, சத்தியத்திற்கு கீழ்ப்படிவது, அவரை நேசிப்பது, மற்றவங்களை நேசிக்கிறது. ஒரு முறை கோரி டென் பூம் தன்னோட புத்தகம் ஒண்ணுல கிறிஸ்துவுடனான நம்மளோட தொடர்போட முக்கியத்துவத்தை பத்தி விவரிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, கிறிஸ்துவின் அன்பில் அவருடன் இணைக்கப்பட்ட நான் ஒரு வெற்றியாளரை விட மேலானவன். ஆனால் அவர் இல்லாமல் நான் ஒன்றுமில்லை. அமெரிக்கால இருக்கிற சில ரயில் டிக்கெட்டுகள் மாதிரின்னு அவங்க சொன்னாங்க. தொலைந்தால் நல்லதல்ல. நீங்க சில நேரங்களில் ஒரு டிக்கெட்டை பார்க்கும்போது அது தொலைந்தால் நல்லதல்லன்னு சொல்லுதுன்றது உங்களுக்கு தெரியுமா? அப்படிதான் நம்ம கிறிஸ்துவுடன் இருக்கோம். நாம அவர்கிட்ட இருந்து பிரிக்கப்பட்டிருந்தா நம்ம நல்லவர்களா இருக்க முடியாது. அப்படிதானே? கிறிஸ்துவுடனான நம்முடைய உறவில் கவனம் செலுத்தி அதுல தொடர வேண்டும். அந்த வார்த்தையுடைய அர்த்தம் அதுதான், நிலைத்திருப்பது. நேர்மையா சொல்லணும்னா உங்க போதகர் உட்பட நாம எல்லாரும் நிலைத்திருப்பது கடினம்.
குறுகின காலத்துல நாம நிறைய நல்ல காரியங்களை செய்ய முடியும். நீண்ட காலத்துக்கு நல்ல காரியங்களை செய்யறது நமக்கு ரொம்பவே கஷ்டம் இல்லையா? நாம நிலைத்திருப்பதை பற்றி பேசுகிறோம். ஆனா அது நம்ம வாழ்க்கையில இருக்கிற மாயான விஷயங்கள்ல ஒன்னா இருக்கு. அதை செய்யறது ரொம்பவே கடினம். இந்த வாரம் யாரோ ஒருத்தர் எனக்கு கடிதம் அனுப்புனாரு. அதுல இப்படி எழுதியிருந்தது, அன்புள்ள ஆண்டவரே, இன்று வரை நான் மிகவும் நன்றாக இருக்கிறேன். நான் புறம் பேசவில்லை, என் கோபத்தை இழக்கவில்லை, பேராசை கொண்டவனாக, எரிச்சலானவனாக, மோசமானவனாக, சுயநலமாக அல்லது சுயமாக இருந்ததில்லை, புலம்பவில்லை, புகார் செய்யல, சபிக்கல, எந்த சாக்லேட்டையும் சாப்பிட்டதில்லை. என்னோட கிரெடிட் கார்டில் நான் எதுவும் வாங்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, நான் ஒரு நிமிடத்தில் படுக்கையில் இருந்து எழுந்திருக்கப் போகிறேன். எனக்கு உண்மையில் உமது உதவி தேவை. அதனால நாம எல்லாரும் அதை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? நிலைத்தன்மையோட நாம அவ்வளோ தூரம் செல்ல முடியும். அப்புறம் சில நேரங்களில் வாழ்க்கை கடினமாகிவிடும். கடந்த ஜனவரியில நீங்க செய்ய போறதா சொன்ன விஷயங்களை நினைச்சு பாருங்க. கவனிங்க, நிலைத்திருப்பது கடினம். இருந்தாலும் ஒன்று யோவான்ல பத்தொன்பது முறை தொடர்வதன் நிலைத்திருப்பதன் முக்கியத்துவத்தை பத்தி தேவனுடைய வார்த்தை நமக்கு நினைவூட்டுது. நாம இதை திறக்கும்போது யோவானுடைய கூற்றுப்படி நாம நிலைத்திருக்க வேண்டிய சில வழிகள்ல நிலைத்திருங்கள்ன்ற வார்த்தை தோன்றுகிற சில வசனங்களை நான் உங்களுக்கு காட்ட விரும்புறேன். முதல்ல தொடர்ந்து கிறிஸ்துவை போல ஒன்று யோவான் ரெண்டு ஆறு கவனிங்க. அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். யோவான் சொல்றதை கேளுங்க. அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்பவன், நீங்கள் கிறிஸ்துவில நிலைத்திருக்கிறீங்கன்றது உறுதியா சொல்ற ஒரு வழி கிறிஸ்து செய்யற காரியங்களை செய்யறதான் இருக்கு. கிறிஸ்து நடந்ததைப் போலவே நீங்களும் நிலையாக நடக்க வேண்டும். சொல்ல போனா நமக்கு அவருடைய பெயர் இருக்கிறது. நமக்கு கிறிஸ்துவோட பேர் இருக்கு. நம்மள கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவர்கள்னு அழைக்கிறோம். மகா அலெக்சாண்டரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு முறை தன்னோட படையில தன்னோட பேர் கொண்ட இன்னொரு மனிதர் இருக்கிறதா கேள்விப்பட்டாரு. அவர் ஒரு மோசமான கோழை. மகா அலெக்சாண்டர் தனக்கு முன்னால இருந்த வீரரை கூப்பிட்டு, உன்னோட பேர் என்ன, அலெக்சாண்டரா? என்ன பார்த்து தான் உனக்கு அந்த பெயரை வச்சாங்களான்னு கேட்டாரு. அந்த பயந்த கோழை, ஆமா ஐயா, என்னோட பெயர் அலெக்சாண்டர், உங்களை பார்த்து தான் எனக்கு அந்த பெயரை வச்சாங்கன்னா. அதுக்கு அவரு அவன்கிட்ட, அப்படின்னா ஒன்று துணிச்சலாயிரு, இல்லைன்னா உன்னோட பெயரை மாத்திக்கன்னாரு. இப்போ சில நேரங்களில் நான் ஆச்சரியப்படுறேன், கர்த்தர் நம்மளை பார்த்து நீ என்னோட பெயரை வைக்கணும்னா என்னை பற்றி என்ன கற்றுக்க முடியுமோ அதை கற்றுக்கன்னு சொல்லலையான்னு நான் ஆச்சரியப்படுறேன். மேலும் மேலும் கிறிஸ்துவை போல ஆகுங்கள். நீங்கள் கிறிஸ்துவ மாதிரி மாறுறதுக்கான ஒரே வழி அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். நீங்கள் அவரை பற்றி எப்படி அறிய முடியும்? இந்த புத்தகத்தில் வெளிப்படுத்துறாரு. கிறிஸ்துவோட வாழ்க்கை புதிய ஏற்பாட்டின் முதல் நாலு புத்தகங்களில் காணப்படுது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இந்த எழுத்தாளர்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவோட வாழ்க்கையை வெவ்வேறு கண்ணோட்டத்தில் பார்த்தவங்க. நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கும் போது இயேசு கிறிஸ்துவோட முழு படமும் அவர் இந்த பூமியில எப்படி நடந்து போனாருன்றதும் உங்களுக்கு தெரியும். நீங்க கிறிஸ்துவ அறிய விரும்பினா, நீங்க கிறிஸ்துவ போலவே வாழ விரும்பினா, புத்தகத்துல, பைபிள்ல, குறிப்பா சுவிசேஷ புத்தகங்கள்ல அவரை பற்றி அறிந்து கொள்வீர்கள்.
எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவர் ஒரு மிஷினரி. அவர் தன்னோட வாழ்க்கையில தன்னை புதுப்பித்து கொண்ட விதமானது தேவனுடைய ஆவியை தன்னோட நடைப்பயணத்துல உயிரோட வச்சிருந்த விதம், கிறிஸ்துவின் பேரார்வம், அவருடைய மரணம், அடக்கம், அப்புறம் உயிர்த்தெழுதல், இதெல்லாத்தையும் பத்தி தியானிக்காம ஒரு நாளையும் செலவிட மாட்டார்னு ஒரு சந்தர்ப்பத்துல என்கிட்ட சொன்னாரு. அவர் தன்னோட வாழ்க்கையோட மற்ற பகுதிகளை படிச்சாரு. ஆனா அவர் கிறிஸ்துவோட சொந்தமா மாறுறதுக்காக இயேசு சிலுவையில அவருக்காக செய்யப்பட்ட மகத்தான தியாகத்தை எப்பவும் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பாராம். அன்பானவர்களே, நம்ம கிறிஸ்துவை போல வளரணும்னா அவர் யாருன்னு நமக்கு தெரியலனா அதை ஒருபோதும் செய்ய முடியாது. அவரை பற்றி அதிகமாக தெரியலனா அதை செய்யவே முடியாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு மணி நேரத்தில் அவரை பற்றி எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்ல முடியாது. உங்க ஆர்வத்தோட ஒரு பகுதியாக இதை ஆக்கிக்கணும். வேதத்தில் அவர் அறியப்படுவது போல நான் அவரை அறிந்து கொள்ள போகிறேன்றதை நீங்க உருவாக்கணும். நீங்க அவரை தெரிஞ்சிக்க கற்றுக்கும் போது உங்க சொந்த வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுறதை பார்த்து அவரை பற்றின விஷயங்கள் உங்க சொந்த வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றதை நீங்க கவனிக்க ஆரம்பிப்பீங்க. தொடர்ந்து கிறிஸ்து மாதிரியே, அதை தான் யோவானும் சொல்றாரு. அப்புறம் தொடர்ந்து அக்கறையோடு இருக்கிறத கவனிங்க. இங்க ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம், இந்த குறிப்புகள் எல்லாமே ஒன்று யோவானோட இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கு. ஒன்று யோவான் இரண்டு பத்துல இருக்கு. தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை. இப்போ இது யோவானுக்கு பிடிச்ச கருப்பொருள்கள்ல ஒன்று. இதை பத்தி நாம ஏற்கனவே கொஞ்ச நேரம் பேசியிருக்கோம். நீங்க தொடர்ந்து செய்ய கத்துக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று என்னன்னா, நீங்க ஒருவருக்கொருவர் அக்கறையோட இருக்கிற நிலைத்தன்மையில வளரணும்னு யோவான் சொல்றாரு. இது இந்த சின்ன புத்தகத்துல எல்லா இடங்கள்லையும் இருக்கு. ஒன்று யோவான் நாலு இருபது யோவான் சொல்லியிருக்கிறத கேளுங்க. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? அருமை. ஒருவருக்கொருவர் அக்கறை கொள்றதுல நம்மளோட நிலைத்தன்மையில வளர்ந்து தொடர்ந்து கிறிஸ்து மாதிரியே தொடர்ந்து அக்கறையோட இருக்கணும். இப்போ மூணாவதா தொடர்ந்து நம்பிக்கையோட இருக்கிறது. இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை கவனிங்க. இங்க திரும்பவும் நிலைத்திருங்கன்ற வார்த்தையை நம்மளால பார்க்க முடியும். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும். அதோட அர்த்தம் என்ன? தேவனுடைய வார்த்தை உங்க உங்களோட வாழ்க்கையில தொடர அனுமதிக்கும் போது, மேலும் அது உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாறும்போது அது உங்க ஆவியில பலத்தை உருவாக்குகிறது. அது உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறது. உங்க நடைப்பயணத்துல தேவனுடைய வார்த்தை ரொம்பவும் முக்கியத்துவம் பெற அனுமதிக்க முடியுன்றது உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய வார்த்தையில நீங்க நம்பிக்கையோட நம்பிக்கையோட இருக்கிறதுனால என்ன செய்யறதுன்னு தெரியாத விஷயங்கள் வரும்போது தேவனுடைய வார்த்தையே உங்களோட பதிலா இருக்கு. தேவனுடைய வார்த்தை நமக்கு எது சரி, நம்ம எப்படி பதில் அளிக்கணுன்ற உணர்வை நமக்கு கொடுக்குது.
தொடர்ந்து நம்பிக்கையுடன். இப்போ இங்க நாலாவது ஒன்று, தொடர்ந்து இணக்கமாக. வேதம் என்ன சொல்லுதுன்றதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது, வேதம் சொல்றதை நம்ம கடைபிடிக்கணும். எனக்கு ஒரு சாட்சி கிடைக்குமா? அது உண்மைதானே? அது ரொம்பவும் பலவீனமானது, ஆனா அது எப்படி உண்மை? உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் வேதத்தை படிக்கிறது மட்டும் போதாது, நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதை உங்க வாழ்க்கையில பயன்படுத்தணும். தேவனுடைய சித்தத்தை செய்யறதுக்கான யோசனை ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரத்துல பதினேழு இந்த மாதிரி சொல்லுது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அவரோட சித்தப்படி யார் செய்கிறானோ அவன் நிலைத்திருப்பான். இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், உங்களோட வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நீங்க எங்க பார்க்க முடியும்? நீங்க அதை பைபிளில் பார்க்க முடியும். நீங்க அதை வேதாகமத்தில் பார்க்குறீங்க. தேவனுடைய சித்தம் பரலோகத்திலிருந்து ஏதோ ஒரு மர்மமான வழியில உங்களுக்கு அனுப்பப்படலை. ராத்திரியில உங்க பைபிளை தலையணைக்கு அடியில வச்சு தூங்குறதுனால நீங்க அதை பெறல. வேதத்தை படிக்கணும். வேதத்தை படிக்கும்போது தேவன் தன்னோட சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்க அதை செய்ய தயாரா இருக்கீங்களா? அதுதான் திறவுகோல். இயேசு எப்பவும் தன்னோட பிதாவின் சித்தத்தை செஞ்சாரு. அதனால தான் தேவன் அவரை ஆசீர்வதித்து இந்த பூமியில அவரை நம்மளோட மீட்பரா பயன்படுத்தினாரு. அவர் தேவனுடைய பரிபூரண குமாரனா இருந்தார். எப்பவும் தன்னோட பிதாவின் விருப்பத்திற்கு தொடர்ந்து ஒத்துழைத்தார். அப்புறம் கடைசியா ஒன்று கவனிங்க, நிலைத்தன்மையின் கடைசி அறிகுறி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. இது ரொம்ப நல்லது. அதை ஒரு கணத்தில் என்னோட சேர்ந்து சொல்லுமாறு உங்ககிட்ட கேட்க போறேன். தொடர்ந்து கிறிஸ்துவை போலவும் தொடர்ந்து அக்கறையோடையும் தொடர்ந்து நம்பிக்கையோடையும் தொடர்ந்து இணக்கமாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச ஒன்று தொடர்ந்து நிலையாக. நல்லா கவனிங்க, தொடர்ந்து நிலையாக. அது எப்படி? அதை சத்தமா சொல்லுங்க, தொடர்ந்து நிலையாக. நாம எப்படி நாம எப்படி தொடர்ந்து நிலையாக இருக்க முடியும்? சரி, ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரத்தோட இருபத்தி நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறத கவனிங்க. ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். நிலைத்திருன்ற வார்த்தை மூணு முறை வருதுன்றத கவனிங்க. இப்போ நான் அதை திரும்பவும் படிக்க போறேன். அந்த வார்த்தையை தொடருங்கன்ற வார்த்தையை மாற்ற போறேன். அப்புறம் நாம எதை பத்தி பேசுறோன்றதை புரிஞ்சுக்க முடியும். ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் தொடர கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் தொடர்ந்தால் நீங்களும் குமாரனிலும் பிதாவிலும் தொடருவார்கள். யோவான் சொல்றது இதுதான். நீங்க ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல இந்த வார்த்தையை கேட்டிருப்பீங்க. அந்த வார்த்தை இன்னைக்கும் உங்ககிட்ட தொடருதா? அது உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நிலைத்திருக்கா? மேலும் நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே கற்றுக்கொண்டவற்றில் தொடர்ந்து இருந்தால் நீங்கள் குமாரனிலும் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள்னு பைபிள் சொல்லுது. நம்மளோட நம்மளோட நிலைத்தன்மைக்கான நோக்கத்தை இப்போ இந்த பகுதியில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் வெளிப்படும்போது, அவர் வருகையில், இந்த கடைசி நாட்கள்ல ஒரு நாள் இயேசு திரும்பி வருவார்னு யோவான் சொன்னாரு. அவர் திரும்பி வருவாருன்ற உண்மையோட வெளிச்சத்துல நீங்க நம்பிக்கையோட இருக்க விரும்பினா நீங்க என்ன செய்யணுன்றது இங்க இருக்கு. நிலையாக இருங்கள், நிலைத்து இருங்கள்.
இரண்டாம் வருகை ஒரு செயல்முறையா இருக்க போறதில்ல. இரண்டாவது வருகை உடனடியா நடக்கும், அது திடீர்னு நடக்கும். இந்த கடைசி நாட்கள்ல ஒரு நாள் வானங்கள் விரிய போகுதுன்னோ, கர்த்தராகிய இயேசு திரும்பி வரப்போறாருனோ, நாம செஞ்ச எல்லா கிரியைகளும் முடிகிற காலத்துல இருக்குன்னு பைபிள் சொல்லுது. இந்த பூமியில நாம என்ன செய்ய முடிஞ்சதோ எல்லாமே முடிஞ்சிடும். அதனால நீங்க அதை பத்தி நினைக்கும் போது நீங்க எப்படி நம்பிக்கையோடு இருக்க முடியும்? நிலைத்திருங்கள். சார்ல்ஸ் ஸ்விண்டால் தன்னோட புத்தகம் ஒண்ணுல ஒரு அற்புதமான கதையை சொல்லியிருக்கிறாரு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் செமினரியில மாணவராக இருந்தப்போ ஒரு தொழிற்சாலையில வேலை செஞ்சாரு. ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணிக்கு விசில் விசில் அடிக்கும்போது எல்லாரும் அவசரமாக போய் தங்களோட மதிய உணவு பாத்திரத்தையும் துணிகளையும் எடுப்பாங்க. அஞ்சு நிமிஷங்கள்லேருந்து பதினஞ்சு நிமிஷங்கள், அதுக்கப்புறம் அவங்க வெளியேறுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே வேலை செஞ்ச ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்கர் இருந்தார். அஞ்சு மணிக்கு விசில் அடித்தப்போ அவர் அசாதாரணமான திறமையானவராக தோன்றினார். ஒரு வினாடிக்குள்ளே அவர் தன்னோட மதிய உணவு பாத்திரத்தை கையில் எடுத்துக்கிட்டு தன்னோட கோட்டை தோளில் வச்சுக்கிட்டு கதவை தாண்டி நடந்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் ஸ்விண்டால், உங்களால் எப்படி ஒவ்வொரு நாளும் அதை செய்ய முடியுதுன்னு கேட்டார். அவர் சொன்னார், அந்த ரகசியத்தை சொல்கிற, இதோ என் ரகசியம். தயாராவதை தவிர்க்க நான் ஏற்கனவே தயாராக இருப்பேன். நீங்களும் அப்படிதான் செய்யணும். நீங்க அப்புறம் தயாராகாம இருக்க ஏற்கனவே தயாரா இருக்கணும் இல்லையா? இயேசு திரும்பி வரும்போது உங்களுக்கு ஆயத்தமாக நேரம் இருக்காது. அதனால நீங்க தயாரா இருக்கணும். நீங்க நிலைத்திருக்க வேண்டும். அவர் வராரு, விரைவில் வெளிப்படுவார்னு அறிந்து கொண்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். அதனால அதோட வெளிச்சத்துல நீங்க என்ன செய்யணும்? அப்போ ஆயத்தப்படுத்த வேண்டியதில்லை, இப்பவே ஆயத்தமா இருங்க. ஏன்னா எக்காலம் ஒலிக்கும் போது ஆயத்தப்படுத்த உங்களுக்கு நேரம் இருக்காது அப்படின்னு நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இயேசு திரும்பி வரும்போது நீங்க ஆயத்தப்படுத்த வாய்ப்பில்லை. அதனால இப்போ ஆயத்தமாகுங்கள், சரியா? இப்போ ஆயத்தமா இருக்கும்போது நீங்க ஆயத்தமா இருப்பீங்க. கர்த்தர் திரும்பி வரும்போது மதிய உணவு பாத்திரத்தோட இருக்கிற வயசான மனுஷன் மாதிரி விசில் அடிச்ச உடனே கதவை தாண்டி வெளியே போறது உங்களோட வழக்கத்தோட ஒரு பகுதியா இருக்கணும். இந்த சின்ன சுற்றொடர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் சத்தமா சொல்றேன். நான் ஆயத்தமாவதை தவிர்க்க ஆயத்தமாக இருக்கப் போகிறேன். ரெடியா? நான் ஆயத்தமாவதை தவிர்க்க ஆயத்தமாக இருக்கப் போகிறேன். நிலைத்திருப்பதோட அர்த்தம் இதுதான். நிலைத்தன்மையின் அடையாளங்கள், அப்புறம் அதோட நோக்கம். இப்போ கடைசியா அந்த சின்ன வசனத்துல அதோட அளவை கவனிங்க. இந்த வசனத்தோட கடைசி பகுதியில நிலைத்தன்மையோட அளவு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்க நாம படிக்கிறோம், அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாம தைரியம் உள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு. இயேசு வரும்போது அந்த நிகழ்வுல ரெண்டு பதில்கள்ல ஒன்றை பெறுவோம்னு பைபிள் சொல்லுது. ஒன்னு, நாம தைரியம் உள்ளவர்களாய் இருப்போம், இல்லைன்னா வெட்கப்படுவோம். அவர் திரும்பி வரும்போது நாம செஞ்ச எல்லா காரியங்களுக்கும் கணக்கை கொடுக்க போறோம். எதிர்காலத்தை நோக்கி நீங்க முன்னேறும் போது என்ன நடக்குன்றதை நினைவூட்டுற இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் திரும்பி வருவார்.
ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் நமக்கு விவரங்களை தருது. அவர் திரும்பி வரும்போது என்ன நடக்கும்? அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று பைபிள் சொல்கிறது. சரி, அப்புறம் என்ன நடக்கும்னு நீங்க கேட்கலாம். சரி, இங்க இந்த பூமியில நம்ம வேத வசனங்களை புரிந்து கொள்ளும் பொழுது மிகுந்த உபத்திரவத்தின் காலம் தொடங்கும். ஏழு வருடங்கள் இந்த பூமி போர்களாலும் அழிவாலும் அழிக்கப்படும். உள்ள வசிக்கிற பரிசுத்த ஆவி வெளியேற்றப்பட்டு எல்லா கிறிஸ்தவர்களும் பூமியை விட்டு வெளியேறின பிறகு ஏன் நடக்கக்கூடாது? சரி, கிறிஸ்தவர்களுக்கு என்ன நடக்கும்? நம்ம மேலே போய் எல்லாவற்றிற்காகவும் காத்திருக்க போறோமா? இல்ல இல்ல இல்ல. நீங்க பரலோகத்துக்கு போகும்போது, நீங்க பரலோகத்துக்கு போன உடனே உங்களோட நிகழ்ச்சி நிரல்ல முதல் நிகழ்வு கிறிஸ்துவின் நியாயாசனம்னு பைபிள் சொல்லுது. நீங்க கிறிஸ்துவின் முன்னால நிக்கணும். சரி, நான் ரட்சிக்கப்பட்டால் நான் ஒருபோதும் நியாய தீர்க்கப்பட மாட்டேன்னு நினைச்சேன்னு சொல்றீங்க. இது பாவத்திற்கான நியாய தீர்ப்பு இல்ல. உங்களோட பாவம் எல்லாமே சிலுவையில நியாயம் தீர்க்கப்பட்டது. திரும்பவும் நியாயம் தீர்க்கப்பட மாட்டீங்க. இது பரலோகத்திற்கு போறீங்களான்றதை பத்தினது இல்லை. இது பரலோகத்துல நடக்குது. நீங்க ஏற்கனவே அங்க இருக்கீங்க. சரி போதகரே, கிறிஸ்துவோட நியாயாசனம்னா என்ன? சரி, உங்க கேள்விக்கு பதிலளிக்கிற ஒரு வேத வசனத்தை கொடுக்கறேன். இது ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பத்துல இருக்கு. அது இப்படி சொல்லுது, ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். இப்போ இது எல்லாத்தையும் பத்தினது. நியாயாசனம் என்பது ஒரு பந்தயத்தில் நீதிபதியின் இருக்கை போன்றது. பந்தயத்தில் யார் வெற்றி பெறுகிறார்கள், அவங்க நியாயமா போட்டியிட்டாங்களா இல்லையான்னு தீர்ப்பு கொடுக்கிற இடம் அது. கிறிஸ்துவர்களா நாம ஒரு நாள் பரலோகத்துக்கு போகும்போது நாம கர்த்தருக்கு முன்னால நிற்போம். நம்மளோட ரட்சிப்பு பத்தி எந்த கேள்வியும் இருக்காது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி நம்ம ஏற்கனவே பரலோகத்துல இருப்போம். ஆனா கிறிஸ்துவ பின்பற்றுபவர்களா நாம செஞ்ச காரியங்களை, சரீரத்தில் செய்யப்பட்டவைகளை தேவன் நியாயம் தீர்ப்பார்னு பைபிள் சொல்லுது. அவருக்காக நம்ம செஞ்ச செயல்களோட அடிப்படையில நாம வெகுமதி பெற போகிறோம். கிறிஸ்துவின் நியாயாசனத்துல அஞ்சு வெவ்வேறு கிரீடங்கள் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. இந்த கிரீடங்கள் நாம நித்தியத்துல என்றென்றும் அணியும் கிரீடங்களா இருக்காது. ஏன்னா மத்தவங்க மேல பொறாம வரும். இல்ல, இந்த கிரீடங்களை பெறும்போது அதை கொஞ்ச நேரம் மட்டும் அணிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்மளோட ரட்சகருடைய பாதங்களை அதை வச்சு வணங்குவோன்னு பைபிள் சொல்லுது. ஆனா ஒரு நாள் நாம் அவருக்கு முன்னால நிற்கும் போது, நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தேஷத்திற்குள் பிரவேசின்னு அவர் சொல்றதை கேட்கறதே நம்மளோட குறிக்கோளா இருக்கணும். பைபிள் சொல்லுது, நீங்க அவர் முன்னால வந்து தைரியமா இருக்கலாம், இல்லனா அவரு முன்னால நின்னு வெக்கப்படலாம். பாஸ்டர், அது எப்படி இருக்கும்னு கேக்குறீங்க.
அது ஒரு கிறிஸ்தவரை போன்றது. ஒருவேளை உங்களுக்கு ஒருத்தரை தெரிஞ்சிருக்கலாம், ஒருவேளை நீங்க அந்த ஒருவரா இருக்கலாம். நீங்க கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டீங்க, உண்மையான ரட்சிப்பு, அதை பத்தி எந்த கேள்வியும் இல்லை. உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டுச்சு, நித்திய ஜீவன்ற பரிசு வழங்கப்பட்டுச்சு. ஆனா நீங்க போற வழியில எங்கேயோ ஒரு சின்ன மாற்றுப்பாதை இல்ல, கிறிஸ்துவை பின்பற்றுறதுல வேற வழியில உங்களை கூட்டிட்டு போற ஒரு மாற்றுப்பாதை. உங்க வாழ்க்கையில அவரை கனப்படுத்தாமல் நீங்க உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழ்ந்தீங்க. அது ரொம்பவும் சுயநலமா மாறிச்சு. இயேசுவை சேவிக்க நேரம் இல்லை, ஏன்னா அது எல்லாம் உங்களை பற்றியது. தேவன் இந்த பூமியில உங்களுக்கு ஊழியம் செய்ய கொடுத்த எல்லா வருஷங்கள்லையும் நீங்க உங்க பலத்தை வேறு ஏதோ ஒண்ணுல செலவழிச்சிங்க. அப்புறம் ஒரு நாள் நீங்க அவர் முன்னால நிற்கும் போது அவர், என் பிள்ளையே, நான் உன்னை நரகத்திலிருந்து காப்பாற்றினேன், நான் உனக்கு பரலோகத்தை பரிசாக கொடுத்தேன், நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை வைத்து நீ என்ன செய்தான்னு கேட்பாரு. நான் ஒரு நாள் அப்படி அங்க நின்று வெக்கப்பட விரும்பல. யாராலையும் முடியலன்றதுனால உங்களால கூட முழுமையாக வாழ முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. நல்ல அறிக்கையை பெற நம்ம சரியானவராக வாழணும்னா நம்மில் யாரும் அதை பெறப்போவதில்லை. ஆனால் அதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம இதயங்களும் நம்ம வாழ்க்கையும் அவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு ஊழியம் செய்யவும் கனப்படுத்தவும் அவருக்காக வாழவும் ஆரம்பிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சந்திக்கிற கிறிஸ்துவர்களா நாம இருக்கக்கூடாது. நாம அவருக்கு முன்னால நிற்கும் போது நாம வெக்கப்படாம இருக்கிறதுக்காக தினமும் கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழற மக்களா இருக்கணும். என் வாழ்க்கையிலையும் அதே விரும்புகிறேன். அதுதான் உங்க குறிக்கோளாகவும் இருக்கும்னு நம்புறேன். நான் அவருக்கு முன்னால் தலை குனிஞ்சு நிற்க விரும்பலை. நீங்கள் சரி பாஸ்டர் ஜெரமியா, நான் இப்போ ரொம்பவே கவலைப்படுறேன், ஏன்னா அது நடந்தா எனக்கு பரலோகத்தில் ஒரு சோகமான நேரம் இருக்குன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்றீங்க. நான் கண்டுபிடிச்சது இதுதான். கிறிஸ்துவினுடைய நியாயாசன தீர்ப்புக்கு அப்புறம்தான் தேவன் எல்லாருடைய கண்ணீரையும் துடைக்கப் போகிறார்னு பைபிள் சொல்லுது. நியாயாசனத்துக்கு அப்புறம் தேவன் எல்லா கண்ணீரையும் துடைப்பார். நியாயாசனத்துக்கு முன்னால சில கண்ணீர் வடிந்த கண்கள் நிற்கும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க அப்படி வாழ மாட்டீங்க. நான் உங்களுக்கு உண்மையை சொல்றேன். தேவன் அதை துடைப்பார். என் வாழ்க்கையிலையும் அந்த அனுபவத்தை நான் விரும்பல. அவர் வரும்போது வெக்கப்படுறதை விட அவர் வரும்போது நான் உறுதியாக இருப்பேன். சரி பாஸ்டர், நான் அதை எப்படி செய்ய முடியும்னு நீங்க கேட்குறீங்க. இப்போ நான் அதை சொல்றேன். வரும்போது ஆயத்தமாவதை தவிர்க்க ஆயத்தமா இருங்க. ஒவ்வொரு நாளும் இலக்கை நோக்கி வாழ தேவன்கிட்ட உதவி கேளுங்க. ஆயத்தமாவதை தவிர்க்க ஆயத்தமா இருங்க. ஒவ்வொரு நாளும் இலக்கை நோக்கி வாழ தேவன்கிட்ட உதவி கேளுங்க. நீங்க அதை செய்யும் போது தேவன் உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா பலம் கொடுக்க ஆரம்பிக்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஒரு கிறிஸ்தவர் எந்த திசையில் பார்த்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படிய ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பார். அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க திரும்பி பார்த்தா கிறிஸ்து உங்களுக்காக மரித்த கல்வாரி மலையை பார்க்க முடியும். அது உங்களை அவருக்கு ஊழியம் செய்ய தூண்டுது. நீங்க உள்ள பார்த்தீங்கன்னா நீங்க பரிசுத்தாவியை பார்க்க முடியும். அவருக்கு ஊழியம் செய்ய உங்களை தூண்டுறாரு. சுத்தி பார்த்தீங்கன்னா அவர் நேசிக்கிற கிறிஸ்துவ சகோதரர்களை உங்களால பார்க்க முடியும். இழந்து போன அப்புறம் இறந்துட்டு இருக்கிற ஒரு உலகத்தை நீங்க பார்க்கறீங்க. நீங்க முன்னோக்கி பார்த்தீங்கன்னா நீங்க கிறிஸ்துவோட வருகையை பார்க்க முடியும். கிறிஸ்துவினுடைய வருகை ஒரு தெய்வீக வாழ்க்கையை வாழ ஒரு சிறந்த உத்வேகமா இருக்கு. அவர் வர்றதுனால அவர் வரும்போது ஆயத்தமாவதை தவிர்க்க ஆயத்தமா இருக்க போறேன். பாஸ்டர், நான் நிலைத்திருக்க விரும்புறேன். நான் அதை செய்ய ரொம்பவே சிரமப்படுறேன். நான் அதை எப்படி செய்யறது? கால்பந்து மைதானத்தில் சுத்தி திரியதன் மூலமா நான் கத்துக்கிட்ட ஒன்று உங்களுக்கு சொல்றேன்.
பெண்களே, இதுக்காக என்ன மன்னிங்க, ஆனா நான் இதை சொல்ல தான் போறேன். உங்க குவார்டர் பேக் நிலையா இருக்கணும்னு நீங்க விரும்பும்போது நீங்க என்ன செய்யணும்னு சொல்றேன். நீங்க அவருக்கு மறுபடியும் மறுபடியும் கொடுக்குறீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லுதல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மீண்டும் சொல்லுதலின் சுருக்கம். அதாவது அவர் ஒவ்வொரு நாளும் வெளியே போறாரு, அதே பாதையில போறாரு, மேலும் அவர் அதை திரும்ப திரும்ப செய்யறாரு, அதை தூக்கத்துல வீச முடிகிற வரைக்கும். பெறுபவர் எங்கன்னு கூட தெரியாம அவர் அதை வீச முடியும். அவர் அதை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கார். நான் பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு கூடைப்பந்து வீரராக இருந்தப்போ நான் என் ஷாட் அடிக்க முயற்சி செஞ்சேன். நான் ஜிம்முக்கு போவேன், அந்த இடத்துல நூற்றுக்கணக்கான ஷாட்டை அடிக்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பேன். அது தானாகவே இருக்கும் அளவுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பேன். அது என்னோட இதயத்திலையும் என் மனசுலையும் ஒரு தாக்கத்தை உருவாக்கிச்சு. அதனால் நான் அந்த இடத்துல நின்று அடிக்க முடியும், பந்து துளைக்குள்ளே போகும். ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப. உங்களுக்கு தெரியுமா, கிறிஸ்துவ வாழ்க்கையில நம்ம நிலைத்தன்மையை வளர்க்குறது அப்படிதான்னு நான் நினைக்கிறேன், இல்லையா? நாம திரும்ப திரும்ப செய்கிறோம். நாம எதை பற்றி பேசுகிறோம்? தேவனுடைய வார்த்தையை படிக்கணும். விரும்பினாலும் விரும்பலனாலும் ஒவ்வொரு நாளும் அதை படிக்கணும். சில நேரங்களில் ஓங்கிய கைகளுக்கு வலி இருக்கும். அவங்க பந்தை அவ்வளோ வேகமாக வீச விரும்ப மாட்டாங்க. அதை திரும்ப திரும்ப வீசணுன்றதுனால. நம்மளோட அணியை பற்றி என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியல, நான் அங்கே போக போகிறதில்ல. ஆனால் நான் சொல்கிறது இதுதான், திரும்பவும் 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 தேவனோட வார்த்தையை படியுங்க. திரும்ப திரும்ப படியுங்க. வேத வசனத்தை மனப்பாடம் செய்யுங்க. திரும்ப திரும்ப மனப்பாடம் செய்யுங்க. நீங்க ஜெபிக்க விரும்பினாலும் விரும்பலனாலும் ஜெபிக்க தீர்மானம் செய்யுங்க. தொடர்ந்து ஜெபியுங்க. நீங்க எவ்வளோ அதிகமாக அதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு அதிகமாக நிலைத்தன்மையை உருவாக்குவீங்க. ஒரு நாள் அது நீங்க யாருன்ற இயல்பான பகுதியாக மாறும். நீங்க தொடர்ந்து நிலைத்தன்மையோட இருப்பீங்க. அவர் வரும்போது ஆயத்தமாகிறத தவிர்க்க ஏற்கனவே ஆயத்தமாக இருக்கணும். நான் சொல்றதை கேளுங்க நண்பர்களே, அவர் திரும்பி வராரு. இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், நீங்க இயேசுவை உங்க ரட்சகரா ஏத்துக்கலன்னா, நீங்க அவரை ஒருபோதும் விசுவாசிக்கலன்னா, அவரை உங்க வாழ்க்கைக்குள்ள வர அழைச்சதில்லைன்னா, கர்த்தராகிய இயேசுவே என் ரட்சகராக வாருங்கள்னு அவர்கிட்ட சொல்ல உங்க இதயத்தை திறக்கலைன்னா நீங்க தயாரா இருக்க வேண்டியது இதுதான். அவர் மேகத்துல வரும்போது நான் அதை செய்ய மறந்துட்டேன், இப்போ அதை செய்ய போறேன்ற எந்த கடைசி நிமிடமும் நம்மகிட்ட இருக்காது. சரி, நான் ரகசிய வருகை வர வரைக்கும் காத்திருக்க போற, ரகசிய வருகை உண்மையில நடந்தால் அது உண்மைன்னு எனக்கு தெரியும், அப்புறம் நான் ரட்சிக்கப்படுவேன்னு சொல்றதை கேட்கிறேன். இல்லை, நீங்க செய்ய முடியாது. பைபிள் சொல்லுது, நீங்க சத்தியத்தை கேட்டிருந்தாலும் அதை நிராகரித்து நீங்க ஒரு கிறிஸ்துவரா மாறலன்னா தேவன் உங்களுக்கு ஒரு வலுவான மாயை அனுப்புவார். அதனால அதை செய்யறதுக்கு இதுதான் நல்ல நேரம். ஆமேன். நான் அதை எப்படி செய்யறது பாஸ்டர்? நீங்க கிறிஸ்துவ உங்க இதயத்துக்குள்ள வரும்படி கேட்கணும். உங்க பாவத்தை மன்னிக்கும்படி அவர்கிட்ட கேட்கணும். சிலுவையில் அவர் உங்களுக்காக செய்ததை ஏத்துக்கணும். கிறிஸ்துவுக்காக வாழ்ற செயல்முறையை இன்னைக்கே நீங்க ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம அனுபவிக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் மத்தியிலையும் உங்க வாழ்க்கையில அவர் உங்களுக்கு நம்பிக்கையை தருவாரு.
இன்னைக்கு திருப்புமுனையில என்னோட இணைஞ்சதற்கு நன்றி. தேவனோட வார்த்தையை நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அன்பான தேவன் நம்ம ஒவ்வொருத்தருடையும் தனிப்பட்ட உறவை கொண்டிருக்க விரும்புகிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நீங்க அவரோட இந்த உறவை தொடங்க விரும்பினா உங்களோட முதல் படி உங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை உங்கள் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வதா இருக்கு. தேவனுடைய இலவச ரட்சிப்பின் பரிசை ஏத்துக்க நீங்க அந்த முடிவை எடுத்த உடனே கிறிஸ்துவில் ஒரு புதிய படைப்பா தேவனுடனான உங்கள் பயணம் தொடங்கும். அதனால நீங்க இன்னைக்கு இந்த விசுவாசப்படியை எடுத்திருந்தா நம்பகமான ஊழியத்திலேயோ இல்ல உள்ளூர் தேவாலயத்திலேயோ உங்க முடிவை மற்ற கிறிஸ்துவர்களோட பகிர்ந்துக்க நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். மேலும் நீங்க புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விசுவாசத்துல உங்க வளர்ச்சியை தொடரவும் நீங்க தேவனுடன் நடக்க தொடங்கும் போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த முறை இங்க திருப்பு முனையில உங்களை பார்க்கறதுக்கு நான் ஆவலோட காத்திருக்கேன்.